ஓடுங்க ஓடுங்க
ஓடுங்க ஓடுங்க.
யானை வள்ளியம்மனை
படம் எடுத்து காட்டி விடுவோம்.
திறக்கிற உடனே பயத்திலே போய்
எம்பெருமானுடைய திருக்கல்யாண வைபவத்திற்கு வந்திருக்கின்ற அடியார்கள் எல்லோருக்கும் வருக வருக என்று வரவேற்று, இப்பொழுது முருகப்பெருமான் வள்ளியம்மை அவர்கள் தினப்புறத்திலே காவல் இருக்கிறார் என்பதை அறிந்த முருகப்பெருமான் தன்னை திருமணம் செய்யுமாறு வேண்டி இங்கே தினப்புறத்துக்கு வந்திருக்கின்றார்கள். வள்ளியம்மன் அவர்கள் வெட்கத்துடன் திருமணம் செய்ய மாட்டேன் என்று சொல்லி மறைந்து விடுகின்றார். முருகப்பெருமான் வெட்கி தன்னுடைய
இருப்பிடத்துக்கு மீண்டும் செல்கின்றார். இதை அறிந்த தகப்பனார் இங்கே வந்தது யார் என்று கேட்டு அங்கே தினப்புறத்துக்கு வந்து பார்க்கின்றார். பார்க்கின்ற பொழுது அந்த இடத்திலே ஒரு வேங்கை மரம் முளைத்திருக்கின்றது. இது என்ன முன்னம் இல்லாத வேங்க மரம் கூடாது என்று.
முருகப்பெருமான் தன்னுடைய வேஷத்தோடு இங்கே வந்த பொழுது வள்ளியம்மன் அவர்கள் மறுத்துவிட்ட காரணத்தினாலே இங்கே வேங்கமரமாக மாறி வந்து தகப்பனுக்கு காட்சி கொடுத்திருக்கிறார் வேங்கமரமாக. ஆகையினாலே இப்பொழுது தன்னுடைய வித்தைகள் ஒன்றும் பலிக்கவில்லை என்று கிழவேஷமாக வருகின்றார். வள்ளியத்தை காதல் போடுறது இப்போ கையில் லவ் ஓடிக்கிறேன்னா இருக்கிறேன்.
இந்த வயசும் ஆசையா நான் உன்னை விரும்பி இருக்கின்றேன், நீ என்னை திருமணம் செய்து கொள் என்று முருகப்பெருமான் கேட்கின்ற பொழுது வள்ளியம்மன் மறுத்து விடுகிறார். அப்பொழுது முருகப்பெருமானுக்கு இந்த செய்தியெல்லாம் கேட்டவுடனே நெஞ்சு படபடன்னு அடித்து விக்கல் எழும்பியது. விக்கல் எழும்பிய உடனே தேனும் தினமாகவும் கொடுக்கிறார். பாவம் கிழவன் தானே என்று சொல்லி கொடுக்கிறார். கொடுக்கின்ற பொழுது முருகப்பெருமான் வள்ளியம்மையினுடைய கையை பிடித்து கொள்ளுகின்றார். ஏ கிழவா, கையை விடுறா, உனக்கு இந்த வயதும் ஆசையா என்று சொல்லி உதறி தள்ளுகின்றார்கள். உதறி தள்ளுகின்ற பொழுது ஆனால் முருகப்பெருமான் விடவில்லை. கிழவன் இறுக்கி பிடித்துக் கொண்டார். இங்க என்ன விட்டு போவா போனோம். அப்படி இருந்த பொழுது தாகத்துக்காக தண்ணி கேட்கின்றார். தேன் குடிச்சோடனே விக்கல் எடுத்து தண்ணி கேட்கின்றார்கள். தண்ணியை கொடுக்கின்றார்கள். தன்னுடைய திருமணம் ஏன் நிறைவு பெறவில்லை என்று முருகப்பெருமானுக்கு ஒரு பெரிய ஒரு ஆவல். ஏன் தன்னுடைய திருமணம் நடக்காதா? அதே போலதான் இந்த விஜய் ஐயா வந்திருக்கிறார், எனக்கு திருமணம் ஆகவில்லை என்று. இந்த கல்யாணத்தை பார்த்த பிறகு அவருக்கு திருமணம் ஆகிவிடும். ஆகையினாலே முருகப்பெருமான் வள்ளியம்மன் யாருக்கு பயம் என்று அவருக்கு ஒரு எண்ணம் முருகனுக்கு உதித்தது. என்னுடைய அண்ணனை நான் நினைக்காத காரணத்தினாலே தான் இந்த திருமணம் நடைபெறவில்லை. ஆகையினாலே அண்ணனை கூப்பிடுகின்றார். அண்ணன் என்ன மாதிரி இருப்பார் தெரியும் தானே எல்லாருக்கும்? ஆனை மாதிரி இருப்பார். அந்த ஆனைக்கு தான் வள்ளியம்மன் பயம். ஆகையினாலே இப்பொழுது அந்த ஆனை முகம் வருகின்றது. ஆனை வருகின்ற பொழுது வள்ளியம்மன் அவர்கள் பயத்திலே ஓடுகின்றார்கள். வள்ளியம்மன்
ஓடுங்க ஓடுங்க
இப்பொழுது யானை வள்ளியம்மனை திரட்டுகின்றது. திரட்டின உடனே பயத்திலே ஓடி கிழவனை கட்டிப்பிடித்துக் கொள்கிறார்கள். கிழவன் தானே கண்டுபிடித்தான். கட்டிப்பிடித்த பொழுது யானை மறைந்து விடுகின்றது. முருகப்பெருமான் ஏற்றுக்கொள்ளுகின்றார்கள். கிழவத்தை கலைச்சி தான் குமரன் தான் என்பதை காட்டி சொல்லுகின்றார்கள்.
கொஞ்சம் பதிச்சா மெல்ல பதிங்க.
தம்பி, கைவார்.
அப்படி நீங்க கீழே வாங்க. வாசையா மாலையை போட்டு வாசையா மாலையை போட்டு.
அப்படியே திருக்குறளை சுற்றி கொண்டு வாங்கோ. முருகப்பெருமான் வள்ளியோடு வருகின்ற காட்சியை அறிந்த தேவயானை கதவை அடைத்து விடுகின்றார்கள்.
ஐயா கூட்டுங்க, கூட்டி விடுங்க.
தினக்குளத்துக்கு காவலாக அவர்களும் தினக்குளத்திலே காவல் இருக்கின்றார்கள். இப்பொழுது முருகப்பெருமானோடு அவர்களும் சேர்ந்து வர வேண்டும்.
யானை எங்க ஒளிஞ்சிருக்குன்னு இதெல்லாம் யானை வளர்க்குற ஐயா.
அந்த செய்தி அறிந்த தேவயானை கோபத்தோடு இப்பொழுது திருக்கதவை அடைத்து விட்டார். யாரும் உள்ளுக்கும் போகலாத வெளியிலும் போகலாது. அதனால முருகப்பெருமானும் மேலாக
உன்னை பிரியேன் ஒக்கவென அணைத்தால் உன்னை இனி பிரியேன் இறுதி சொன்னேன்.
பூவுலகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை பேரும் சுகபோகமான சுபீட்சமான நல்ல வாழ்வை அனுபவிக்கக்கூடியதாக இருக்கின்றது. வாழ்வியல் எல்லாம் ஒழுங்கமைக்கப்பட வேண்டும் என்பதற்காக எங்களுடைய சமயம் வகுத்து தந்திருக்கின்றது ஒவ்வொரு சடங்கு சம்பிரதாயங்களை எல்லாம். அதனால்தான் இறைவன் பெண்ணின் நல்லாளோடு பெருந்தகையாக இருந்திருக்கின்றான். தான் முதலில் உபதேசம் செய்வதற்கு முதல் நாங்கள் சரிவர நடந்து கொள்ள வேண்டும். அதற்கு அமைவாகத்தான் இறைவன் பெண்ணின் நல்லாளோடு பெருந்தகையாக இருந்து வழிகாட்டியிருக்கின்றான். அந்த வகையிலே பார்வதி பரமேஸ்வரன் எப்பொழுது எப்படி மண்ணின் நல்ல வண்ணம் அனைவரும் வாழ வேண்டும் என்பதற்காக தான் பெண்ணின் நல்ல ஆளோடு பெருந்தேகியாக அமர்ந்தானோ, இந்த பூவுலகத்திலே நாங்களும் நல்ல வாழ்க்கையை அனுபவிக்க வேண்டும். அறத்தின்பால் நின்று அறச்செயல்களை செய்து அறசிந்தனையோடு நல்வாழ்வு வாழ வேண்டும் என்பதற்காக இந்த வாழ்வியல் சடங்குகளை எல்லாம் அன்னப்பிராசனம், சோறு தீர்த்தல் முதலாக ஒவ்வொரு வயதுக்கேற்ப நிறைவான சடங்கு சம்பிரதாயங்களை எல்லாம் இறைவன் நமக்கு தந்திருக்கின்றான். அந்த வகையிலே எவ்வாறு எங்களுக்கு திருமணங்களை செய்து கொள்கின்றோமோ அவ்வாறு இறைவனுக்கு செய்து மகிழ்ந்து கொண்டிருக்கின்றோம். அடுத்ததாக மாங்கல்ய தாரணம் என்கின்றதாகிய தாலி கட்டுகின்ற நிகழ்வு நடைபெற இருக்கின்றது. உண்மையிலேயே இறைவன் வகுத்து தந்த அந்த சடங்கு சம்பிரதாயங்கள் எல்லாம் எங்களுடைய வாழ்க்கையிலே நாங்கள் ஒவ்வொரு வழிமுறைகளையும் நிறைவாக கடைபிடித்து ஒழுகுவோமானால் ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையும் சந்தோஷமாகத்தான் அமையும்.